ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பேச பேச சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்னொன்று வந்து சாப்பிட்ட பிறகு ராத்திரியெல்லாம் எடுத்து அதை கிளாஸில் தண்ணியில் போடணும். உச்சரிப்பெல்லாம் அவ்வளோ சரியாக இருக்காது. ஆனால் இது போட்டதும் என்னமோ என்ன என்னோடய நேச்சுரல் பல்லு மாதிரி இருக்குது.
பல்லு கட்டுறதுல பல வழிமுறைகள் இருக்குது. அதில் ரொம்ப பழமையான முறை எதுன்னு பார்த்தீங்கன்னா கழட்டி மாற்ற பல் செட். அந்த முறை ரொம்ப செலவு குறைவான முறையாக இருந்தாலுமே அதில் சில பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையோட தான் இவங்க சிகிச்சைக்காக சிங்கப்பூர்லேருந்து நம்ம கிளினிக் வந்திருந்தாங்க. இவங்களுக்கு மேல் தாடையில் மொத்தம் ஆறு பற்கள் தான் இருந்தது. அதுவும் ரொம்ப பலவீனமாகவே இருந்தது. அவங்க அந்த பற்களை சப்போர்ட் பண்ணி கம்பி வச்ச கழட்டி மாற்ற பல் செட் போட்டிருக்காங்க. கீழ்த்தாடையிலையும் நிறைய பற்கள் சொத்தையாகி தேஞ்சி இருந்தது. கீழ்த்தாடையிலையும் இல்லாத பற்களுக்காக அவங்க மேலே இருக்க மாதிரியே இந்த மாதிரி கம்பி வச்ச கழட்டி மாற்ற பல் செட் போட்டிருக்காங்க. அந்த பல் செட்டை அவங்க கடந்த ரெண்டு வருடங்களாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ரெண்டு வருடங்கள் அதை அவங்க பயன்படுத்தினாலுமே அதில் அவங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி இல்லை. அதுக்கு அவங்க சொன்ன காரணங்கள் என்னன்றதை பார்க்கலாம். ஒன்று, தினமும் அதை கழட்டி மாட்டணும் டாக்டர். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு முறையும் கழட்டி மாட்டணும். இல்லைன்னா அந்த பிளேட்டுக்கு அடியில் நல்லா சாப்பாடு மாட்டிக்கும். முக்கியமாக அலுவலகத்தில் இருக்கும்பொழுது ஒரு ஒரு முறையும் சாப்பிட்டுட்டு செட்டை கழட்டிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வாய் கொப்பளிச்சு திரும்ப போடுறதுக்கு எனக்கு சிரமமாக இருந்ததுன்னு அவர் சொல்லியிருந்தார். இன்னொன்று, இந்த செட்டு நிலையாக இல்லாமல் லூஸாக இருக்கும். அதனால் எனக்கு சாப்பிட்றதுக்கும் பேசுறதுக்கும் கஷ்டமாக இருந்தது. கடினமான உணவுப் பொருட்கள்லாம் சாப்பிட முடியாமல் இருந்ததுன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. கம்பி வச்சு பல்லு கொடுத்துருக்கிறதுனால சப்போர்ட் எடுத்த பற்களில் ஈறுகள் இறங்கி அந்த பற்களில் கூச்சம், வலி போன்ற தொந்தரவெல்லாம் இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பிரச்சனை மட்டும் இல்லாமல் இருக்கிற மற்ற எல்லா பற்களுமே அவங்களுக்கு ஏதாவது ஒரு பல் சம்பந்தமான பிரச்சனை இருந்தது. அவங்க யூடியூப் பார்த்து நம்ம கிளினிக் வந்துருந்தாங்க. அவங்க வந்த உடனே அவங்களுக்கு நம்ம அவங்களுடைய பற்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு three D C B C T x-ray ஒன்று எடுத்து பார்த்துருந்தோம். எக்ஸ்ரேல பற்கள் ரொம்பவே பலவீனமாக இருந்தது. ஆனால் இம்பிளான்ட் பொறுத்தவரைக்குரிய தேவையான எலும்பு வந்து இருந்தது. அதனால் அவங்களுக்கு எங்களுடைய சிகிச்சை திட்டத்தை நாங்கள் சொல்லியிருந்தோம். முதல்ல அவங்களுக்கு நம்ம மேல்கீழ் தாடைகளில் மருத்து போகிற மருந்து கொடுத்துட்டு பாதிக்கப்பட்ட பற்களை எடுத்துட்டு தேவையான இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி மூன்றுலேருந்து ஐந்து நாட்களுக்குள்ள ஃபிக்ஸடாக பற்கள் கொடுக்குற சிகிச்சை திட்டத்தை அவங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். இம்பிளான்ட் பொறுத்துன இந்த முதல் மூன்றுலேருந்து ஐந்து நாட்கள் கொடுக்குற ஃபிக்ஸட் பற்களை நம்ம தற்காலிக ஃபிக்ஸட் பற்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பற்களை அவங்க ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதங்கள் வரை பயன்படுத்திக்கலாம். ஆறுலேருந்து எட்டு மாதங்கள் பிறகு இந்த தற்காலிக ஃபிக்ஸட் பற்களை எடுத்துட்டு நம்ம டியூரபிள் ஃபிக்ஸட் பற்களாக மாற்றுவோம். அடுத்து இந்த முழுவதுமாக இம்பிளான்ட் பொறுத்துற சிகிச்சை திட்டத்துடைய நோக்கம் என்னன்றதை பார்க்கலாம். முதல் நோக்கம் அவங்களுடைய நீண்டகால பல் பிரச்சனையிலேருந்து ஒரு நிரந்தர விடுதலை. ரெண்டாவதாக தினமும் கழட்டி மாட்ட வேண்டிய அவசியம் இல்லாத நிலையான பற்கள் அவங்களுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். மூணாவதாக ரெண்டு பக்கமும் சாப்பாடு நல்லா கடிச்சு மென்று சாப்பிட்றதுக்கு தேவையான பற்களை நம்ம சமமான அளவில் கொடுத்துருந்தோம்.
அடுத்து தயக்கம் இல்லாமல் எல்லார்கிட்டையும் தன்னம்பிக்கையோட பேசுறதுக்காகவும் சிரிக்கிறதுக்காகவும் அவங்களுடைய முகத்துக்கு பொருத்தமான ஒரு அழகிய புன்னகையை நம்ம கொடுத்துருந்தோம். அவங்க இந்த சிகிச்சை திட்டத்தை அவங்களுடைய நீண்டகால பல் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர விடுதலையாக இருக்கும்னு அவங்க நம்பினாங்க. அதனால அவங்க மறுநாளே சிகிச்சையை ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. அடுத்து இந்த சிகிச்சையுடைய செயல்முறை என்னன்றதை பார்க்கலாம். முதல் நாள் இம்பிளான்ட் சிகிச்சை. காலையில் ஆறரை மணிக்கு அவங்க சிகிச்சைக்காக வந்துட்டாங்க. எளிதில் செரிக்கக்கூடிய உணவை நீங்கள் காலைல சாப்பிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் அதிகம் உள்ள செரிக்கிறதுக்கு கடினமான உணவுப் பொருட்களை சாப்பிடக்கூடாது. காலையில் ஆறரை மணிக்கு இந்த சிகிச்சை ஆரம்பிக்கும் பொழுது மதிய உணவு இடைவேளைக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த சிகிச்சை முடிஞ்சிடும். ஒருவேளை பத்து பத்தரை மணிக்கு இந்த சிகிச்சை நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இந்த உணவு இடைவேளை வரும்பொழுது உங்களுக்கு பசிக்கிறது, சோர்வாகுதுன்னு இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெரும்பாலும் இது போன்ற முழு இம்பிளான்ட் பதியம் செய்கிற சிகிச்சையை நம்ம காலைல ஆறு மணிக்கே ஆரம்பிச்சிருவோம். அவங்களும் வந்துட்டாங்க, அவங்களுக்கும் நம்ம ஆரம்பிச்சாச்சு. முதல்ல அவங்களுக்கு நம்ம சில மாத்திரைகள் கொடுத்துருந்தோம். அந்த மாத்திரைகள் எதுக்காக அப்படின்னா சிகிச்சை பண்ணும்பொழுது வலி இல்லாமல் இருக்கிறதுக்காகவும், சிகிச்சை முடிஞ்சதுக்கப்புறம் இன்ஃபெக்ஷன் வலிலாம் எதுவுமே இல்லாமல் அவங்களுக்கு ஈறுகள் நல்லா ஆறுறதுக்காகவும் நம்ம இந்த மாத்திரைகள் கொடுப்போம். இதை தான் வந்து நம்ம ப்ரீ மெடிக்கேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து அவங்களுடைய மேல் கீழ் தாடைகளில் மருத்து போகிற மருந்து கொடுத்துட்டு பாதிக்கப்பட்ட பற்கள் எல்லாமே எடுத்துட்டு இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி இம்ப்ளான்ட்ஸ் பொறுத்துட்டு எக்ஸ்ரே எடுத்து இம்ப்ளான்ட்லாம் சரியான இடங்களில் பொருத்தப்பட்டிருக்கான்றதையும் அன்றைக்கே செக் பண்ணிட்டோம். சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க என்ன மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கணும், என்னென்ன மாத்திரைகள்லாம் சாப்பிடணுன்றதையும் அவங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்து இரண்டாம் நாள், ரெண்டாவது நாள் அன்னைக்கு அவங்க எட்டு மணிக்கு சிகிச்சைக்கு வந்துட்டாங்க. அன்னைக்கு அவங்களுடைய முகம் மற்றும் இம்ப்ளான்ட்டை நம்ம டிஜிட்டலாக அளவெடுப்போம். இந்த சிகிச்சை முடியறதுக்கு ஏறக்குறைய ஒரு ஐந்துலேருந்து ஆறு மணி நேரம் ஆகும். நீங்கள் தொடர்ச்சியாக டென்டல் சேர்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. நடுவில் நடுவில் வந்து உங்களுக்கு ஓய்வு கொடுக்கப்படும். அடுத்து மூன்றாம் நாள், மூன்றாவது நாள் சிகிச்சை முடியறதுக்கு ஏறக்குறைய மூன்றுலேருந்து ஐந்து மணி நேரம் ஆகும். அவங்களுடைய முகத்துக்கு பொருத்தமான புன்னகையை நம்ம எக்ஸோகேட் அப்படின்ற சாஃப்ட்வேரில் வடிவமைச்சு த்ரீ டி பிரிண்டிங் முறையில் பற்களை தயார் செஞ்சு அவங்களுக்கு வாயில் பொருத்தி பார்த்தோம். இந்த பற்களை ஒரு ரெண்டுலேருந்து மூன்று நாட்களுக்கு நம்ம அவங்களுக்கு சாஃப்ட் சிமெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணி அனுப்பினோம். இந்த ரெண்டு நாட்களுமே பற்கள் இந்த மாதிரி பார்க்கறதுக்கு வெள்ளையாக இருக்கும். அவங்க இரண்டு நாட்களுக்கு அப்புறம் திரும்ப வந்திருந்தாங்க. அந்த பற்களில் அவங்களுக்கு பொருத்தமான ஈறு கலர் நம்ம ஆட் பண்ணி ஸ்ட்ராங் சிமெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த பற்களை அவங்க ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதங்கள் வரை பயன்படுத்திக்கலாம். ஆறுலேருந்து எட்டு மாதங்கள் பிறகு இந்த தற்காலிக ஃபிக்ஸட் பற்களை எடுத்துட்டு நம்ம டியூரபிள் ஃபிக்ஸட் பற்களாக மாற்றுவோம். அடுத்து இந்த சிகிச்சைக்கான செலவு என்னன்றதை பார்க்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் தேர்ந்தெடுக்கிறீங்கன்றதை பொறுத்து இம்ப்ளான்ட்டில் மூணு விதமான பேக்கேஜஸ் இருக்குது. இவங்க ஜெர்மன் பிராண்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அதனால அவங்களுக்கு இம்பிளான்ட் சிகிச்சைக்கு நான்கு லட்சம் ரூபாய் செலவாச்சு.
இந்த நான்கு லட்சம் ரூபாய்ன்றது அவங்களுடைய மேல் கீழ் தாடைகளில் மருத்து போகிற மருந்து கொடுத்துட்டு பாதிக்கப்பட்ட பற்களை எடுத்துட்டு இம்ப்ளான்ட்ஸ் பொறுத்துட்டு கம்ப்யூட்டரைஸ் அளவை எடுத்து தற்காலிக பற்கள் கொடுக்கறதுன்னு அனைத்து சிகிச்சை செலவுமே இதில் வரும். ஆறுலேருந்து எட்டு மாதங்கள் பிறகு நம்ம இந்த தற்காலிக ஃபிக்ஸட் பற்களை எடுத்துட்டு டியூரபிள் ஃபிக்ஸட் பற்களாக மாற்றுவோம். இந்த டியூரபிள் ஃபிக்ஸட் பற்களை நம்ம ஹெச்ஐபிசி மற்றும் கிராஃபின் அப்படிங்கிற மெட்டீரியல் மூலமாக தயார் செய்கிறோம். நம்ம கொடுக்குற இந்த முழு ஃபிக்ஸட் பற்களில் இருபத்தி நான்கு பற்கள் வரும். அவங்க ஹெச்ஐபிசி பற்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு பல்லுக்கு அவங்களுக்கு எட்டாயிரம் ஆகும். ஒருவேளை அவங்க கிராஃபின் பற்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ஆகும். அப்போது இருபத்தி நான்கு பற்களுக்கு ஹெச்ஐபிசி டியூரபிள் ஃபிக்ஸட் பற்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஆகும். கிராஃபின் டியூரபிள் ஃபிக்ஸட் பற்களுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் செலவாகும். இது போன்ற சிகிச்சை முறை இருக்குன்ற விழிப்புணர்வு நிறைய பேருக்கு இல்லை. அவங்க அவங்களுடைய நீண்டகால பல் பிரச்சனைக்கு தீர்வே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இல்லை. எல்லா விதமான பல் பிரச்சனைக்குமே ஒரு நிலையான தீர்வு இந்த இம்பிளான்ட் சிகிச்சை முறையில் இருக்குது. இது மூலமாக உங்களுக்கு ஒரு அழகிய புன்னகை கிடைக்கும். சாப்பாடை நீங்கள் ரெண்டு பக்கம் நல்லா மென்று சாப்பிடலாம். தயக்கம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் தன்னம்பிக்கையோடு பேசலாம். முக்கியமாக தினமும் கழட்ட வேண்டிய அவசியம் இல்லாத நிலையான பற்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட வரணுன்றதுக்காக அவங்க அவங்களுடைய சிகிச்சை அனுபவத்தை நம்மள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுக்கு அவங்களுக்கு எங்களுடைய குழு சார்பாக எங்கள் மனமார்ந்த நன்றி. வாங்க, அவங்களுடைய சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது, அவங்க என்ன சொன்னாங்கன்றதை பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் முருகையா. நான் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு யூடியூப்பில் பார்த்து தான் பெஸ்ட் டென் பெஸ்ட் லேசர்னு தெரிஞ்சு அங்கேருந்தே நான் ஃபோன் அடித்து உங்கள்கிட்ட பேசினேன். என்ன செய்வீங்க, எப்படி செய்வீங்கன்னு எல்லாம் நல்லா விராவரியாக விளக்கங்கள் சொன்னாங்க. அப்புறம் இங்கே நேராக வந்து எக்ஸ்ரேலாம் எடுத்துகிட்டு அப்புறம் எல்லாமே செஞ்சாங்க. எல்லாம் பல்லும் எடுத்துகிட்டு எனக்கு புது பல்லு இப்போ எல்லாம் பொருத்தி இருக்காங்க. இப்போ நார்மலாக முன்ன மாதிரி என்னால் நல்லா கடித்து சாப்பிட முடியுது, மெல்ல முடியுது. இப்போது நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. தைரியமாக வந்து செய்யலாம். நானும் இப்போ சிங்கப்பூர் பண்ணேன்னா ரொம்ப பேரை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், தைரியமாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மேலும் இந்த சிகிச்சை சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா திரையில தெரியுற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் இல்லை வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லை நீங்கள் நேரில் கூட ஒரு ஆலோசனைக்கு வரலாம். அடுத்த வீடியோ வரைக்கும் கீப் வாட்சிங், stay happy and stay healthy.